Tambaram பேருந்து நிலையம் அருகே GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் 3 கிலோமீட்டருக்கு அணிவகுத்து நிற்கின்றன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். வணக்கம் டேனியல், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகனப்பிரியா. தாம்பரம் பேருந்து நிலையம், சானட்டோரியம், கடப்பேரி, இரும்புலியூர் வரை GST சாலையில இரு பக்கங்களும் தற்பொழுது கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு புறநகர் மின்சார ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டதாலும் தொடர் விடுமுறை காரணமாகவும் அதிகப்படியான மக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு அரசு பேருந்து, தனியார் பேருந்து மற்றும் தனியார் வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், ஆட்டோ ஆகியவற்றின் மூலமாக அதிக அளவில் தற்போது GST சாலை வழியாக செல்வதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தை கடந்து செல்வதற்கு சுமார் 1 மணி நேரமாக காலதாமதம் ஏற்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த போக்குவரத்து ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் தனியார் பேருந்துகளான ஆம்னி பேருந்துகள் தற்பொழுது தாம்பரம் பேருந்து நிலையத்தில் சாலை நடுவே நிறுத்தி பொதுமக்களை ஏற்றுவதற்காக அதிக நேரம் நிற்பதால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. மேலும் இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில போதுமான அளவு போலீசார் இல்லாமலும் சாலையிலே நிற்கும் வாகனங்களை அப்புறப்படுத்தாமலும் இருப்பதால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றன. மேலும் இரு பக்கங்களிலும் 3 சக்கர ஆட்டோக்கள் பயணிகளை ஏற்றுவதற்காக சாலையிலே நிற்பதாலும் இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. இதனால தற்பொழுது GST சாலையில சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு தற்பொழுது கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. இதனால இந்த தென் மாவட்டங்களை நோக்கி செல்கிற வாகனமும் சரி, சென்னை புறநகரில் உள்ளே நுழையும் வாகனமும் சரி, அதிகப்படியாக அந்த GST சாலையை கடந்து செல்வதால இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. மோகனப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி டேனியல்.